அதிமுக மாவட்ட பிரதிநிதியும்,முன்னாள் ஏரிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அதிமுக மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட அதிமுகவினரிடம் வாழ்த்து பெற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக மாவட்ட பிரதிநிதியும், ஏரிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக முன்னாள் தமிழக முதலமைச்சரும், தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவரும், அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் நல்லாசியுடன் இன்று அவரது பிறந்தநாள் முன்னிட்டு வேதாச்சலம் நகரில் உள்ள அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களிடம் வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து கழக அமைப்பு செயலாளரும், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான வாலாஜாபாத் ப. கணேசன், அதிமுக முன்னாள் ஒன்றிய சேர்மனும், அதிமுக காஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளருமான தும்பவனம் ஜீவானந்தம் அவர்களிடம் பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். அப்போது அவருடன் கிளை செயலாளர் தனசேகர் அவர்களும் உடனிருந்தார்.